நவம்பர் 26 உலக தமிழர்களுடைய முகவரியை தந்த மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாளை பற்றி சொன்னார்கள். உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் பிறந்த நாள் கொண்டாடி இருக்கலாம், ஆனால் தமிழ் தேசிய தலைவர் மாவீரன் பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான் களத்திலே நின்று கொண்டு தன்னுடைய மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற வேளையில அந்த மாவீரனுக்காக உலகத்தில் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள் இன்றைய தினத்திலே உலகமெங்கும் அவருக்கு பிறந்தநாள் விழாக்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த வகையிலே தூத்துக்குடியில நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திலையும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கு நான் விட்டு செல்ல ஆசைப்படுகிறேன். பெரியவர்களை, ஈழத்திலே நடைபெறுகிற அந்த போராட்டத்தை பற்றி இங்கு இருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை பரப்பிக் கொண்டு, ஆக ஈழத்திலே பிழைக்க போனவர்களுக்கு என்ன தனிநாடு வேண்டும் என்கிற சிந்தனையை ஒருபுறம் தூவிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபுறம் இன்னொன்றையும் சொல்லுகிறார்கள், இலங்கையினுடைய இறையாண்மை பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, அதே போன்று இந்தியாவுடைய இறையாண்மை பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று ஆக ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்து பத்திரிகை என்று சொல்லுகிறோமே, அந்த அந்த பார்ப்பன ஏடு இந்த செய்தியை தமிழக மக்களிடத்திலே விஷத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும், அதே போன்று இலங்கையினுடைய இறையாண்மையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை நடத்துகிற ஒரு பார்ப்பானுக்கு ஆக இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த இறையாண்மையை பற்றி அக்கறை, அவ்வளவு பொறுப்பு வந்திருக்கிறது. எதற்காக வந்திருக்கிறது? அந்த பாப்பானுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாலாக அங்க இலங்கையில இருக்கக்கூடிய மிக பெரிய விருதான சிங்கள ரத்னா விருது என்கிற விருதை அங்க இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய இந்து ராம் என்கிற பாப்பானுக்கு வழங்கி கௌரவிச்சது. ஆக கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து ஆக தமிழர்களுக்கு எதிரான சதி திட்டத்தை நீங்கள் தமிழ்நாட்டிலே செய்யுங்கள் என்று அங்கு இருந்த சிங்கள காடையர்கள், சிங்கள இனவாத அரசு அவர்களுக்கு பணத்தை கொடுக்கிறது. இங்க இருக்கக்கூடிய தினம் மலம் போன்ற பத்திரிகைகள், இங்க இருக்கக்கூடிய இந்து பத்திரிகைகள் தமிழர்களுக்கு எதிரான செய்திகளை இந்த நாட்டிலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இறையாண்மை இறையாண்மை என்று சொல்லுகிறார்கள். இறையாண்மை என்கிற வார்த்தையே ஒரு மாய்மால வார்த்தை என்பது வேறு விஷயம். ஆனால் இறையாண்மை பற்றி பேசுகிறவர்களை நாங்கள் கேட்கிறோம். ஈழத்திலே வாழுகிற என் தமிழ் சொந்தங்கள் தினம் செத்து மடிந்து கொண்டிருக்கிறானே, அவனுடைய வாழ்வுரிமையை பற்றி கவலைப்படாத நீ ஆக இந்தியாவுடைய இலங்கையினுடைய இறையாண்மை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்றுதான் கேட்கிறோம். யாரிடம் கேட்கிறாய்? ஈழத்திலே வாழுகிற அந்த பூர்வீக குடிமக்கள் தன்னுடைய வாழ்வுரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உரிமையை அங்கு இருக்கக்கூடிய பேரினவாத அரசு நசுக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே ஏசியரில் இருந்து கொண்டு நீ பூணூலை உரிவு கொண்டு பத்திரிகையில எழுதுகிறாய், இலங்கை இறையாண்மை பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்று எழுதுகிறார். இங்க இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அது சொல்லுகிறது, 30 லட்சம் தமிழர்களுக்காக இலங்கையை கூறுபட முடியாது, அதனுடைய இறையாண்மையை பாதிக்கப்படக்கூடாது என்று நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பணிவோடு சொல்லிக் கொள்வேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை விமர்சிக்கிற மேடை அல்ல. இருந்தாலும் நீங்கள் நாவடக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் தமிழினத்துக்கு எதிராக இருக்கிறது என்கிற செய்தியை மட்டும் நாங்கள் பதிவு செய்கிறோம். என்ன இறையாண்மை? இந்தியாவிலே இறையாண்மை என்ன கெட்டுவிட்டது? நான் காங்கிரஸ்காரனை பார்த்து கேட்கிறேன், இந்தியாவிலே இறையாண்மை கெட்டுவிட்டது கெட்டுவிட்டது என்கிறையே, நாகாலாந்தில் என்ன நடக்கிறது? நாகாலாந்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அங்கே தனி அரசாங்கம் நடைபெறுகிறது. தமிழர்களே புரிந்து கொள்ளுங்கள், நாகாலாந்திலே 4-5 மாவட்டங்களை பிடித்துக் கொண்டு தனி அரசாங்கம் நடத்துகிறார்கள். நடத்துவதோடு மட்டுமல்ல, தனியாக கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் என்று சொல்வார்களே, அந்த பாஸ்போர்ட்டை தனியாக வழங்குகிறார்கள். விசாவை அவர்களே வழங்குகிறார்கள். அந்த விசாவை அருகே இருக்கக்கூடிய நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. எங்கடா போச்சுனுடைய இறையாண்மை? காங்கிரஸ் கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், இந்திய ஒற்றுமை இந்திய இறையாண்மை என்று பேசுகிற காங்கிரஸ் பேரியக்கத்துக்காரர்களை பார்த்து கேட்கிறேன், நாகாலாந்தினுடைய இறையாண்மை எங்கே போய்விட்டது? அஸ்ஸாமிலே போய் பேச முடியுமா அவனுடைய இறையாண்மையை பற்றி? ஆனால் தமிழர்களே தமிழ்நாட்டிற்குள்ளாக வந்து மட்டும் இந்த நாட்டினுடைய இறையாண்மை இறையாண்மை என்று பேசுகிறார்கள். ஆக இந்த அயோக்கியர்கள் எல்லாம் தமிழர்களே நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். ஈழத்தினுடைய விடுதலை என்பது நம்முடைய ரத்த சொந்தங்களுடைய விடுதலை ஆகும். ஆகவே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழீழ சொந்தங்களே, நீங்கள் உங்களுடைய ஆதரவினை தருகிற வகையிலே உலகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் இதற்காக ஆதரவினை நீங்கள் தந்தாக வேண்டும். பெரியவர்களே, பாலஸ்தீன விடுதலை இயக்கம் தோன்றுகிற போது, அதற்காக அவர்கள் போராடுகிற போது உலக நாடுகள் ஆதரவளித்தன. ஆக குசேவா நாடு போராடுகிற போது உலக நாடுகள் அந்த போராட்டத்திற்கு ஆதரவு அளித்தார்கள். ஆனால் தமிழர்களே, தமிழ் தேசிய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற என்னுடைய விடுதலை புலிகளுடைய போராட்டத்தை, தமிழீழ விடுதலை போராட்டத்தை மட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் இதுவரையிலே அங்கீகரிக்கவில்லை. ஆகவே நாம் அங்கீகரிக்க வேண்டியது என்பது ஒவ்வொரு தமிழருடைய கடமை. உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் நம்மளுக்கு அங்கீகாரம் அளிக்கிறதோ இல்லையோ, நம்முடைய தொப்புள் கொடி உணர்வுகளான ஈழத்தமிழர்களுக்கு நாம் ஆதரவளிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்கிற முறையிலே உங்களுடைய தார்மீக ஆதரவினை நீங்கள் தாருங்கள். தடாவையும் பொடாவையும் காட்டி இல்லாத இந்திய தேசிய நம் மீது நீங்கள் ஒரு பயமுறுத்தலை கொண்டு வந்தாலும் தடாவும் பொடாவும் எங்களுக்கு பின்னால் வரும், எங்களுடைய தமிழின உணர்வு மேலோங்கி நிற்கும் என்கிற வகையில் நீங்கள் ஆதரவினை தர வேண்டும். பெரியவர்களே, இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தமிழ்நாடு மாணவர் கழகமும் மற்றும் மாணவர் கூட்டமைப்பும் இணைந்து கடந்த 18ஆம் தேதி சென்னையிலே ஒரு ஊர்தி பயணத்தை தொடங்கி 14 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்று அந்த பரப்புரை பயணத்தை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் நம்முடைய நகரிலே அந்த பரப்புரை பயணம் வருகிறது. அந்த பரப்புரை பயணத்திலே தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள், இளைஞர்கள் அவருடைய ஈழத்தமிழர்கள் படுகிற இன்னல்களை குறித்து அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவர்கள் படுகிற இன்னல்களை பற்றிய வீடியோ காட்சியினை அங்கு ஒளிபரப்பிருக்கிறார்கள். அதற்கு நீங்க திரளாக வர வேண்டும், வர வேண்டும். தமிழர்களே, நீங்க தார்மீக ஆதரவு தாருங்கள். தடாவும் பொடாவும் தமிழர் உணர்வுக்கு பின்னால் பின்னால் என்கிற உணர்வு பெறுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வாழ்க தமிழ்.